Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான nari payaru Karamani வச்சு ஒரு காலையில் Breakfast ஒரு Adai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நானும் ஒரு ஆறு மணி நேரம் ஒரு கிளாஸ் nari payaru, ஒரு கைப்படி Karamani, சிவப்பு காராமணியை ஏற்கனவே நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் அதோட ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சிவப்பு மிளகாத்தூள், கூட்டியோ குறைச்சோ உங்களோட காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தூரம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கருவேப்பிலை, நமக்கு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு ரொம்ப மையாக இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம். இந்த பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் சேர்க்கறதுனால இந்த பருப்பில் செய்கிற சாப்பாட்டில் நமக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம் வராது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிவிட்டு இது நீங்கள் வடையாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம ரொம்ப ஆயில் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும், எண்ணெய் வந்து நிறையா சேர்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தோசைக்கல்லில் நம்ம இந்த மாதிரி Adai மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து எண்ணெய் வந்து நம்ம சேர்க்குறது வந்து கொஞ்சம் கம்மியாகும் காலையில் சாப்பிட்றதுனால. ஸோ நம்ம இந்த மாதிரி ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் ஊற்றி நல்லா வந்து வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக தீய வச்சு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா உள்ளே வந்து வேகவே வேகாது, வயிற்றுக்கு சேராமல் போயிடும். அதனால நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் மெதுவாக ஓரளவுக்கு மிதமான சூட்டில் வந்து வேக வச்சு எடுத்து இது சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. எலும்பு பிரச்சனை, முக்கியமாக வந்து இந்த எலும்பு மூட்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த nari payaru, இந்த ராஜ்மாலாம் ரொம்பவே நல்லது. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.